கண் கலங்குதப்பா அந்த பிள்ளைக்கு. ஐயோ, வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சர்ப்ரைஸ் வந்து நாங்க செய்யற மாதிரி. காதலனுக்கு வந்து காதலி செய்யறாங்க. love பண்ற புள்ளையா? இல்லையே, அவங்க வந்து தூரத்துல இருக்கிறாங்களா அவங்கள விட்டு? உங்களை வந்து இந்த சமயத்துல உங்களோட இங்க இல்லையா கூட கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும் தான் இந்த சமயத்துல இல்லையான்னு சொல்லி. அப்ப அதால வணக்கம், நாங்க ஜெனி சர்ப்ரைஸ் டெலிவரி. இன்றைய வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சர்ப்ரைஸ் வந்து நாங்கள் செய்கிறோம். வந்து என்னென்னு சொன்னால் இயற்கையோட காற்று மற்றது கடல் எல்லாம் சேர்ந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் வந்து செய்கிறோம் இன்றைக்கு. இது வந்து கஸ்டமர்ஸாக எங்கள்கிட்ட கேட்பாங்க, அதை விட நாங்களும் ஒரு பிளான் வச்சு செய்கிறது தான் இது. வித்தியாசமாக இருக்கும், எல்லாருக்குமே ஒரு பிடிக்கிற விதமாக தான் இருக்கும் இது. இதில் வந்து நாங்கள் எல்லாமே செய்வோம். இந்த டெக்கரேஷன், கேக், ஃபயர் ஒர்க்ஸ், அப்படி மற்ற அதை விட ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், அப்படி எல்லா விதமான சகல விதமான கிஃப்ட்டுகளுமே இதில் இருக்கும். அதை விட கஸ்டமர்ஸ் என்னென்ன கேட்குறாங்களோ அதையும் நாங்கள் சூஸ் பண்ணி தான் செய்வோம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு விரும்புகிற மாதிரி நாங்கள் ஒரு அழகான விதத்தில் செஞ்சு கொடுக்குறது தான் எங்களோட சர்ப்ரைஸ் டெலிவரின்ற ஒரு ஸ்பெஷலே. இதை தவிர்த்து இப்போ நான் வந்து ஒரு 4 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன்.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
4 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். இதில் வந்து வித்தியாசமாக இருக்கும், எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். பட் நார்மலாக இது மட்டும் இல்லாமல் வீட்டில் கொண்டு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்ச விதமாக கிஃப்ட்டுகளை கொடுக்குறது, அவங்களுக்கு யார் செஞ்சுருப்பாங்க என்ன மாதிரின்னு கேட்டால் அவங்கள சந்தோஷமாக கதைக்கிறது எல்லாமே இதில் இருக்கும். இதில் வித்தியாசமாக இருக்கும் எல்லாமே.
எந்த இடத்துல நடக்குது?
இது வந்து இன்றைக்கு மண்டதீவுன்ற கடற்கரையில் மண்டதீவு. இது வந்து வித்தியாசமாக அழகாக இருக்கும். இந்த இடம் வந்து கொஞ்சம் வித்தியாசமான இடம். அதால் இந்த இடத்த கொஞ்சம் நாங்கள் சூஸ் பண்ணுறது கூட என்னென்னு சொன்னால் இந்த டெக்கரேஷனுக்கு அழகாக இருக்குன்றதால இந்த இடத்த நாங்கள் சூஸ் பண்ணுறோம்.
மற்றது வந்து பேக்கேஜஸ் வந்து என்ன மாதிரி ரேட் வரல இருக்கும் உங்கள்கிட்ட?
பேக்கேஜஸ் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு ப்ரைஸஸ் இருக்கிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி டெக்கரேஷன் டேக்கு கஸ்டமர்ஸ் இந்த கிஃப்டை பொறுத்தும் வரும். அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த டெக்கரேஷனுக்கெல்லாம் நான் 1.20 அப்படி தான் கேட்டிருக்கிறேன். அப்போ அதுக்கெல்லாம் நாங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மனசுக்கு திருப்தியான விதத்தில் செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா ஃபயர் ஒர்க்ஸாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், மற்ற அவங்க கேட்குற கிஃப்டாக இருக்கட்டும், மற்ற இந்த டெக்கரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச விதத்தில் இருக்குது.
இந்த ஸ்பெஷலாக என்னென்ன ப்ரோக்ராம் நீங்கள் ஒழுங்குபாட்டி இருக்கிறீங்க?
இன்றைக்கு வந்து நாங்கள் இது இந்த டெக்கரேஷனும் மற்றது cake, flower bouquet, photo frame, fireworks, dance. இதோட டான்ஸும் கேட்டிருந்தாங்க. அவரை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும் தான் இந்த சமயத்தில் இல்லையான்னு சொல்லி. அப்போ அதால் டான்ஸும் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸும் இருக்குது இதில்.
உங்களோட வந்து ஃபங்க்ஷன் வந்து யார் யாருக்கு செய்யணும்?
அதாவது காதலனுக்கு வந்து காதலி செய்கிறாங்க. காதலனுக்கு அவங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க.
காதலி எங்க இங்கேயா ஃபாரின்லையா? அவங்க அங்கேருந்து வந்திருக்கிறாங்களா இல்லைன்னா?
இல்லை, அவங்க வரல. அவங்க வந்து தான் இந்த சமயத்தில் அவரோட இல்லைன்னு சொல்லி அப்போ தான் அவரை சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக இந்த விஷயத்த எங்கள் மூலமாக செய்கிறதுக்காக எங்கள்கிட்ட இந்த ஆர்டரை தந்திருக்காங்க.
மற்றது வந்து அங்க நேரா நேரா
அப்படியே அப்படியே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. கண்ணை கட்டிட்டாங்க.
அண்ணன் காட்டிட்டாங்க.
சரி, அப்படியே நில்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
இதால போங்க, இதால போங்க.
முடியலடா டேய்.
அண்ணா இங்க காட்டுங்கண்ணா.
இங்க காட்டு.
பட்டா தண்ணி ஊற்றிருக்கோம்.
இருக்கிறோம். உங்களோட பேர்? வினோயன். ஓகே, இந்த வினோக்கு என்ன ஸ்பெஷல்? பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே? 22. ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இந்த கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி இந்த டெக்கரேஷன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. யாரா இருக்கு? எந்த அவாண்டா? எவா love பண்ற புள்ளையா? இல்லையே, எங்க இருக்காங்க?
என்ன பேர்? அம்முவா?
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
எனக்கு அப்படி ஒரு பேர்ல வரவே இல்லையே.
நான் அப்படிதான் அவங்கள சொல்லுவேன்.
அப்படி சொல்லல எனக்கு.
இல்லை, நான் அவங்கள அப்படிதான்
எனக்கு அந்த பேர் சொல்லலப்பா,
சொல்லுவேன்.
எனக்கு சொல்லலையே.
இல்லை, எனக்கு சொல்லுவேன், எனக்கு தெரியும்.
நீங்க இப்படி சொன்னா நான் என்ன செய்யறது சொல்லுங்க பாப்போம் இருக்கா. வேற எப்படி நான் கேட்கலாம் சொல்லுங்க. வேற யார் செஞ்சிருப்பா?
இல்லை, அவங்க தான் செய்வாங்க.
இல்ல அவங்க செய்யல, ஷோரா அவங்க செய்யல.
இல்லை, எனக்கு அந்த இருக்கிற அவங்க மட்டும்தான், அவங்க மட்டும் தான் செய்வாங்க.
அதே அவங்க மட்டும்தான். ஏன் நட்புகள் இல்லையா? இங்க பின்னுக்கு நிக்கிறாங்க இவ்வளோ பேர்.
இருக்காங்க, அவங்க பெருமை செஞ்சுறாங்க, பெஸ்ட்டாக செய்கிறாங்க.
இப்படி சர்ப்ரைஸா செஞ்சிருக்கலாம் தானே.
இல்லை இல்லை, அவங்க மட்டும் தான்.
எனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் தான் செஞ்சவங்கன்னு தோணுது.
இல்லை இல்லை இல்லை, அவங்க மட்டும்
அப்படியோ? சரியோ? உண்மையாவோ? இது அப்புறம் நான் என்னத்தை கதைக்கிறது அப்ப? ஆ
அதான் என்ன சொல்லுவேன்.
சரி, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான் சரியா? அவங்க தான் இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அதோட அவங்க வந்து இந்த சமயத்தில் உங்களோட இங்கே இல்லையா கூட, அவங்க வந்து தூரத்தில் இருக்கிறாங்களா உங்களை விட்டு, உங்களை மிஸ் பண்ணுறாங்களா? சரியா?
நானும் மிஸ் பண்ணுறேன்.
ஓ, அப்போ உங்களை வந்து இந்த சமயத்தில் விஷ் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்ய சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்ல போறீங்க?
Love you Ammu, thank you so much.
Okay, வேற
நீங்கள் இந்த லைஃப்பில் கிடைச்சது எனக்கு அவ்வளோ பெரிய gift.
எதிர்பார்க்க
Thank you so much Ammu, love you.
எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் செய்வாங்க, எல்லாம் ஏதாவது சர்ப்ரைஸ் வரும்?
நிறைய செஞ்சுட்டாங்க, நேற்று இரவு காலையில எல்லாம் செஞ்சுட்டாங்க.
ஓகே, ஆ, இது அன்எக்ஸ்பெக்டட்.
இது கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டா,
ஆனால் எப்படி இருக்கு?
எதிர்பார்க்கல.
ஓகே, எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் நான் கொஞ்சம்
ஃபர்ஸ்ட் டைம் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? கண் கலங்குதப்பா அந்த பிள்ளைக்கு. ஐயோ, கண் கலங்குதா? பாப்பா இருக்கா கண்?
கிஃப்ட்களை வாங்கினீங்கன்னா அது வரும்.
அது காத்துக்கடா.
ஐயோ, சரி, வேற என்ன மாதிரி என்ன சொல்லுங்க, வேற என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
கவனமா இருங்க, சேஃபா இருங்க, சீக்கிரம் என்ன வந்து கூட்டிட்டு போங்க. Love you Ammu.
சரி, இது அப்படியே அவங்களுக்கு போய் சேரும். சரியா? ஓகே, எப்பவும் ஹாப்பியா இதே போல ரெண்டு பேரும் எப்பவும் இன்னும் இன்னும் 100 வருஷம் இருக்கணும் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களை ஜெனி சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துறோம். Wish happy birthday. சரி,
அண்ணா இது பிடிங்க.
போட்டோட.
அது மேல போகும்டா, மேல இது மேல போகும்.
கொண்டுதானா?
அவ அடிக்கடி கூப்பிடுவா, அங்க போய் நின்றா கேட்காது.
ஏன் சொல்லாம வந்த நீங்க சொல்லிட்டு வந்துக்கலாம்.
நம்ம செய்யற பிசினஸ் இதுன்னா, ஆனா நம்ம இருப்பாங்க எந்த டைம் வரைக்கும். ஆர்டர் முடிச்சிட்டு போய் சொல்ல வேண்டியது, அப்பா ஆர்டர் போனேன்.
என்னடா?
மேல போயில இது இப்படிதான்.
பெரிய காரணம் மாதிரி பாக்குறேன்.